அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது காக்கி சட்டையிலிருந்து TNUSRB பிசிக்கான வேட்டையன் TEST two தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புக் பேக் கொஸ்டின்ஸ் தான். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஜாலியாகவே வீடியோ பாருங்கள். டெய்லி இதுக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஓ கிளாக் அப்லோட் ஆகும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். டெஸ்ட் ஒன் பார்க்கல அப்படின்னா இதுக்கான ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். வேட்டையன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. இருபத்தி ஓராவது கேள்வி, பொருந்தாததை கண்டுபிடி. Option A Parshvanathar, option B Mahavirar, option C Buddhar, option D Rishabhar. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ பார்சவநாதர், இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா சமண சமயம். இவர் வந்து இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கரர். ஆப்ஷன் பி வந்து மகாவீரர், இவருமே சமண சமயத்தை சேர்ந்தவர், இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர். அப்புறம் ஆப்ஷன் சி பார்த்தீங்க அப்படின்னா புத்தர். புத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பௌத்த மதத்தை, அதாவது புத்த மதத்தை சேர்ந்தவர். ஆப்ஷன் டி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபர் அல்லது ஆதிநாதர், அவர் தான் சமண சமயத்தோட முதல் தீர்த்தங்கரர். அப்போது இதில் பொருந்தாதது எது அப்படின்னா ஆப்ஷன் சி புத்தர் அப்படின்றதான் பொருந்தாதது. இருபத்தி இரண்டாவது கேள்வி, கூற்று காரணம். கூற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண மனிதனால் உபநிடதங்களை புரிந்து கொள்ள இயலாது, இது சரியா அப்படின்றத பாருங்க. காரணம், உபநிடதங்கள் மிகவும் தத்துவம் சார்ந்தவை. இந்த கூற்று காரணம் எது சரி அப்படின்றத பாருங்க. கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அப்போது இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, பௌத்தத்தை நிறுவியவர் யார்? ஆப்ஷன் ஏ புத்தர், ஆப்ஷன் பி மகாவீரர், option C Guru Nanak, option D Kabir. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ புத்தர் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இருபத்தி நான்காவது கேள்வி, நான்கு மகாஜனபதங்களில் மிகவும் வலிமையான அரசு எது? Option A Angam, option B Magadham, option C Kosalam, option D Vajji. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி மகதம் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, மௌரியர் காலத்திற்கான சான்றுகள் யாவை? Option A Arthashastra, option B Indica, option C Mudrarakshasa, option D இவை அனைத்தும். இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி இவை அனைத்தும் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இவை மூன்றுமே பார்த்தீங்க அப்படின்னா மௌரியருடைய காலத்திற்கான சான்றுகள் தான். இருபத்தி ஆறாவது கேள்வி, செலுகஸ் நிகேடரின் தூதுவர் யார்? Option A Ptolemy, option B Kautilya, option C Xerxes, option D Megasthenes. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி மெகஸ்தனிஸ் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இருபத்தி ஏழாவது கேள்வி, மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆப்ஷன் ஏ சந்திரகுப்த மௌரியர், ஆப்ஷன் பி அசோகர், Option C Brihadratha, option D பிந்துசாரர். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி பிரகத்ரதா அப்படின்றது தான் இதற்கான சரியான விடை. அதே மாதிரி மௌரிய வம்சத்தை தொடங்கியவர் யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இருபத்தி எட்டாவது கேள்வி, கூற்று காரணம். கூற்று பார்த்தீங்க அப்படின்னா மகதத்தின் முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர். இது சரியா தவறா அப்படின்றத பாருங்கள். காரணம், ராஜகிருகம் மகதத்தின் தலைநகராக இருந்தது. ரெண்டுமே சரியா தவறா அப்படின்றத செக் பண்ணுங்கள். கூற்று வந்து தவறு, காரணம் சரி. அப்போது இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா பி, காரணம் மட்டும் சரி அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மௌரிய பேரரசை தோற்றுவித்தவர் யார்? ஆப்ஷன் ஏ சந்திரகுப்த மௌரியர், ஆப்ஷன் பி அசோகர், ஆப்ஷன் சி பிந்துசாரர், ஆப்ஷன் டி பிரகத்ரதா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சந்திரகுப்த மௌரியர் தான் இந்த மௌரிய பேரரசை தோற்றுவிச்சிருப்பார். முப்பதாவது கேள்வி, தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? Option A Pandian Nedunchezhiyan, option B Cheran Senguttuvan, option C Ilango Adigal, option D Mudathirumaran. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி சேரன் செங்குட்டுவன் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. முப்பத்தி ஓராவது கேள்வி, பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் யார்? ஆப்ஷன் ஏ சாதவாகனர்கள், ஆப்ஷன் பி சோழர்கள், ஆப்ஷன் சி களப்பிரர்கள், ஆப்ஷன் டி பல்லவர்கள். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி களப்பிரர்கள் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, பொறுத்துக. சேரர் அவர்களுடைய சின்னம் பார்த்தீங்க அப்படின்னா வில்லம்பு, சோழர் புலி, பாண்டியர்கள் இரட்டை மீன்கள். அப்போது இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா மூணு இரண்டு ஒன்று அப்படின்றதான். அப்போது ஆப்ஷன் ஏ தான் இதற்கான சரியான விடை. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, வெண்ணி போரில் வெற்றி பெற்றவர் யார்? Option A Rajendra Cholan, option B Karikalan, option C Vijayalayan, option D Rajaraja Cholan. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி கரிகாலன் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. முப்பத்தி நான்காவது கேள்வி, சங்ககாலத்து மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் எது? Option A Kurunthogai, option B Tolkappiyam, option C Nannool, option D Veerasoliyam. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி தொல்காப்பியம் அப்படின்றதான் சரியான விடை. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, கடைசி மௌரிய அரசரை கொன்றவர் யார்? ஆப்ஷன் ஏ புஷ்யமித்திரர், option B Agnimitra, option C Vasudevar, option D Narayanar. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ புஷ்யமித்திரர் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. முப்பத்தி ஆறாவது கேள்வி, குசான பேரரசர் அனைவரிலும் தலை சிறந்தவர் யார்?
ஆப்ஷன் ஏ முதலாம் Kadphises, option B Faxian, option C இரண்டாம் காட்பிசஸ், ஆப்ஷன் டி கனிஷ்கர். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி கனிஷ்கர் அப்படின்றதான். முப்பத்தி ஏழாவது கேள்வி, கடைசி சுங்க அரசர் யார்? Option A Devabhuti, option B Rudradaman, option C Vasudevar, option D புத்தர். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ தேவபூதி அப்படின்றது தான் இதற்கான சரியான விடை. முப்பத்தி எட்டாவது கேள்வி, கோண்டோபெர்னஸை கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? Option A Simuka, option B Devabhuti, option C Vasudevar, option D புனித தாமஸ். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி புனித தாமஸ் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, குசானர்களின் பிந்தைய தலைநகரம் எது? Option A Peshawar, option B Pataliputra, option C Rajagriha, option D Thaneswaram. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ பெஷாவர் அப்படின்றதான். நாற்பதாவது கேள்வி, பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? Option A Kalidasar, option B Amarasimmar, option C Harisenar, option D Dhanvantari. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி ஹரிசேனர் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. நாற்பத்தி ஓராவது கேள்வி, வங்காளத்தின் கவுட அரசர் யார்? Option A Sasankar, option B Maitrakar, option C Rajavardhanar, option D இரண்டாம் புலிகேசி. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ சசாங்கர் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, குப்தர்களின் அலுவலக மொழி எது? Option A Sanskrit, option B Prakrit, option C Pali, option D Indo ஆரியர். இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ சமஸ்கிருதம் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, சந்திரகுப்தர் எந்த பல்லவ அரசரை தோற்கடித்தார்? ஆப்ஷன் ஏ முதலாம் Narasimhavarmar, option B Vishnugopan, option C Mahendravarman, option D Rajasimhan. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி விஷ்ணுகோபன் அப்படின்றதான் சரியான விடை. நாற்பத்தி நான்காவது கேள்வி, பொறுத்துக. பாணர் பாணர் எழுதிய நூல் என்ன அப்படின்னா ஹர்ஷ சரிதம். அப்போது ஹர்ஷர் எழுதிய நூல் ரத்தனவாளி. நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்றது பத்தாயிரம் மாணவர்கள் வந்து படிக்கக்கூடிய இடம்தான். யுவான் சுவாங் எழுதிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பயணக்குறிப்பு, அது வந்து சியுக்கி. பௌத்த சபையை எப்படி அழைச்சாங்க அப்படின்னா பிரயாகை. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் யார்? ஆப்ஷன் ஏ இரண்டாம் நரசிம்மவர்மன், ஆப்ஷன் பி இரண்டாம் Nandivarman, option C Nandivarman, option D Parameswavarman. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி இரண்டாம் நந்திவர்மன் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, முதலாம் மகேந்திரவர்மனுக்கு பதிலாக முதலாம் நந்திவர்மன் அப்படின்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. முதலாம் மகேந்திரவர்மன் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் யாவை? Option A Mattavalasan, option B Vichitra Chittan, option C Gunaparan, option D இவை மூன்றும். இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா இவை மூன்றும் அப்படின்றதான். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது? Option A Aihole, option B Sarnath, option C Sanchi, option D Junagadh. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஐகோல் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, வாதாபியை அழித்து வாதாபி கொண்டான் என பட்டம் சூட்டி கொண்டவர் யார்? ஆப்ஷன் ஏ முதலாம் நரசிம்மவர்மன், ஆப்ஷன் பி இரண்டாம் நரசிம்மவர்மன், ஆப்ஷன் சி முதலாம் நந்திவர்மன், ஆப்ஷன் டி இரண்டாம் நந்திவர்மன். இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ முதலாம் நரசிம்மவர்மன் அப்படின்றதான். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, முதல் டெல்லி சுல்தான் பற்றிய தகவல்களை கூறும் நூல் எது? Option A Ain Akbari, option B Taj ul Ma'asir, option C Tazikh Jahangiri, option D Tarikh Ferishta. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி தாஜ் உல்மா அசீர் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. ஐம்பதாவது கேள்வி, யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அறியப்படுகிறது? ஆப்ஷன் ஏ சோழர், ஆப்ஷன் பி பாண்டியர், ஆப்ஷன் சி ராஜபுத்திரர், ஆப்ஷன் டி விஜயநகர அரசர்கள். இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ சோழர்கள். சோழருடைய காலம்தான் பக்தி இலக்கியங்களின் காலம் அப்படின்றது அழைக்கப்படுது. அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டெய்லி இதுக்கான வீடியோ வந்து அப்லோட் ஆகும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை தொடர்ந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.